Welcome to Dreams Achievers Academy. நம்ம அகாடமியில் வந்து Tamil new syllabus topic wise வந்து கிளாஸஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் முதல் கிளாஸ் வந்து அகரவரிசைப்படுத்துதல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அகரவரிசைப்படுத்துதல் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த பகுதியில் வந்து வினாக்கள் எல்லாமே தமிழ் எழுத்துக்களினுடைய அகரவரிசை முறையை வந்து நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து நம்ம அகரவரிசைப்படுத்தணும்னா தமிழ் எழுத்துக்களுடைய வரிசை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்களை வந்து மூன்றாக பிரிப்பாங்க. சரிங்களா? ஒன்று வந்து உயிர் எழுத்து, அடுத்து வந்து மெய்யெழுத்து, அடுத்து உயிர்மெய் எழுத்து, இதற்கடுத்து வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி நான்காக பிரிப்பாங்க. சரிங்களா? மூன்றுன்னு சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கணும். நான்காக பிரிப்பாங்க. உயிர் எழுத்துக்கள் வந்து வரிசை வந்து 12 எழுத்துக்கள் இருக்கு, ஆ முதல் ஔ வரையும். மெய் எழுத்துக்கள் வந்து இக்குல இருந்து இன்னு வரைக்கும் 18 எழுத்துக்கள் இருக்கு. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் வந்து உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? இது இல்லாம தனித்து இருக்கக்கூடியது தனிநிலை என்று சொல்லப்படக்கூடிய ஆயுத எழுத்து அக்கு. சரிங்களா? இந்த நான்கு வகையான எழுத்துக்கள் வந்து தமிழ்ல இருக்கு. இதனுடைய அமைப்பு முறையை நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த எழுத்துக்கடுத்து எந்த எழுத்து அப்படிங்கிற வரிசையை நல்லா தெரிஞ்சாதான் இந்த அகர வரிசைப்படுத்தல வந்து நீங்க எளிமையாக விடையளிக்க முடியும். பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உண்மையிலே இது ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? சில இடங்கள்ல சில நேரங்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தைகளில் வந்து சில குழப்பங்கள் ஏற்பட்டுடலாம். அதுக்காக தான் வந்து நம்ம இதையும் கிளாஸஸாகவே நடத்தி போகிறோம். சரிங்களா? இதற்கடுத்து நீங்கள் இந்த உயிர்மை எழுத்துக்களுடைய வரிசையை பார்த்துக்கணும். சரிங்களா? கா முதல் என்னது நா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு மூன்று விதி தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? முதல் விதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது கொடுக்கப்பட்ட சொற்களை வந்து நீங்கள் வரிசைப்படுத்தணும்னா முதலில் வந்து உயிரெழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உயிரெழுத்து எந்த சொல்ல இருக்கோ அந்த சொல்லை தான் நீங்கள் முதலாவதாக வரிசைப்படுத்தணும். அப்படி ஒருவேளை உயிரெழுத்து இல்லை அப்படின்னா நீங்கள் இரண்டாவதாக பார்க்க வேண்டியது என்னன்னா ஆயுத எழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆயுத எழுத்து இருந்தால் அதை வந்து வரிசைப்படுத்தணும். உயிருக்கு அடுத்து ஆயுதத்தை பார்க்கணும். அப்படி ஆயுதமும் இல்லை அப்படின்னா மூன்றாவதாக நீங்கள் பார்க்க வேண்டியது மெய் எழுத்து. சரிங்களா? மெய் எழுத்து. அதற்கப்புறம் அந்த மெய்யெழுத்தும் இல்லை அப்படின்னா அதனுடைய வர்க்கம். சரிங்களா? மெய் மற்றும் அதனுடைய வர்க்கம்னா என்னது? மெய் எழுத்து இப்போ இக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய வர்க்கம் என்னது? க கா கி கீன்னு வருது இல்லையா, அதுதான் வந்து அந்த மெய்யினுடைய வர்க்கம். இப்படிதான் நீங்க வரிசைப்படுத்தணும். சரிங்களா? அடுத்து வந்து முதல் எழுத்துக்கள் வந்து ஒன்று போல இருந்தால் இரண்டாவது எழுத்தை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். முதல் எழுத்தை விட்டுறணும். சரிங்களா? இரண்டாவது எழுத்துமே ஒன்று போல இருந்தால் அந்த முதல் இரண்டு எழுத்துக்களை விட்டுட்டு மூன்றாவது எழுத்துல இருந்து தான் நீங்க வரிசைப்படுத்த ஆரம்பிக்கணும். சரிங்களா? அப்படி மூன்றாவது எழுத்தையும் நீங்க வரிசைப்படுத்தும் பொழுது இந்த மூணையும் அப்ளை பண்ணணும். மூன்றாவது எழுத்தான ஒரு கொடுக்கப்பட்ட சொற்கள் எல்லாமே முதல் இரண்டு சொற்கள் ஒன்று போல இருக்கு. அப்ப அந்த இரண்டு சொற்களை நீங்க விட்டுட்டீங்க. மூன்றாவது சொல்ல நீங்க வரிசைப்படுத்த போறீங்க அப்படின்னா முதலில் வந்து உயிரெழுத்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உயிரெழுத்து வரலைன்னா அடுத்து ஆயுதம் வந்திருக்கான்னு பார்க்கணும். ஆயுதமும் வரலைன்னா மெய், மெய்யும் வரலைன்னா அதனுடைய வர்க்கம். அப்ப அதனுடைய வர்க்கத்தை கொண்டு நீங்க வரிசைப்படுத்தணும். சரிங்களா?
இன்னொன்று சொல்கிறேன், உயிர் எழுத்தும் ஆயுத எழுத்தும் வந்து சொல்லின் வந்து கொடுக்கப்பட்ட சொல்லினுடைய முதலில் வராது. சரிங்களா? அதனால வந்து நீங்கள் அதை இடையில் பார்க்கும்பொழுது இது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிட்டு நேரடியாக மெய் அப்புறம் அதனுடைய வர்க்கத்துக்கு போயிடணும். சரிங்களா? இப்போ உயிர் வரிசைப்படுத்துறது ஆயுத வரிசைப்படுத்துறது தெரியும். மெய்யும் அதன் வர்க்கம்னா என்னன்னு சார் எங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா அது சொல்கிறேன் பாருங்க. மெய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள். இது இந்த மெய் எழுத்துக்களுடன் இந்த உயிர் எழுத்துக்கள் சேரும் பொழுது அ ஆ இ ஈ உயிர் எழுத்துக்கள் சேரும் பொழுது உயிர்மெய் எழுத்து தோன்றும். அப்ப இந்த மெய்யினுடைய வர்க்கம் என்று சொல்லப்படக்கூடியது இந்த இக்கு கூட்டல் க கா, இக்கு கூட்டல் ஆ கா அப்படிங்கிறது தான். அப்ப நீங்க வரிசைப்படுத்தும் பொழுது இந்த மெய்யான இக்கு இருக்கா, முதலில் வரக்கூடிய மெய்யானது இக்கு, அந்த எழுத்து முதலில் இருக்கா மெய்யை பார்க்கும்போது இருக்கணும். அப்படி இக்கு இல்லை அப்படின்னா அடுத்து இதனுடைய வர்க்கம் பார்க்கணும். இதனுடைய வர்க்கம்ங்கிறது கால இருந்து கௌ வரைக்கும் இருக்கக்கூடியதான் இதனுடைய வர்க்கம். சரிங்களா? நீங்க வந்து இக்கு இங்கு இச்சுன்னு வரிசைப்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த மெய்யும் இதனுடைய வர்க்கம் இக்கு, அதை தொடர்ந்து அதனுடைய வர்க்கமான கா முதல் கௌ வரை, இந்த கௌ வரைக்கும் கூடிய இருக்க சொற்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு அது வரைக்கும் இல்லை அப்படின்னா தான் அதற்கு அடுத்த மெய்யெழுத்தான இந்த இங்குக்கு போகணும். அடுத்து இங்கு அதனுடைய வர்க்கம், அந்த இங்கு கடைசி வரைக்கும் கௌ வரைக்கும் முடிவு பெறணும். முடிவு பெற்றதுக்கு அப்புறம் தான் அடுத்து இச்சு அப்படின்ற மெய்யெழுத்தை நம்ம வரிசைப்படுத்தணும். சரிங்களா? இதுதான் வந்து மெய்யும் அதன் வர்க்கத்தையும் வரிசைப்படுத்தக்கூடிய முறை. இப்போ நம்ம சில எடுத்துக்காட்டுகள் பார்த்துடலாம். அன்பு, அறம், அஃது, சரிங்களா, அகம். இப்போ இந்த 4 சொற்கள் இருக்கு. இதை நீங்க வரிசைப்படுத்தும் பொழுது நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிக்கோம், முதல் எழுத்தை பார்க்கணும். முதல் எழுத்து ஒன்று போல இருக்கா? ஆமா, முதல் எழுத்து ஒன்று போல இருக்கா? அப்போ முதல் எழுத்தை விட்டுறணும். அடுத்து இரண்டாம் எழுத்து பார்க்கணும். இரண்டாம் எழுத்து ஒன்று போல இருந்தால்தான் மூன்றாம் எழுத்து போகணும். இரண்டாம் எழுத்து வந்து இங்க ஒன்று போல இல்லை. அப்ப இரண்டாம் எழுத்துல நம்ம என்ன பார்க்கணும், முதல் விதி உயிர் எழுத்து வராது, அடுத்து ஆயுதமும் வராது. அப்போ உயிரையும் ஆயுதத்தையும் விட்டுட்டு மெய் பார்க்கணும். சரிங்களா? மெய்யும் அதன் வர்க்கமும் தான் வரணும். மெய் இருக்கு சார் அன்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு போடக்கூடாது. மெய்யும் அதன் வர்க்கமும், அதாவது முதல் மெய் எழுத்தான இக்கும் அதனுடைய வர்க்கமும் தான் வந்து எனது முதல்ல வரணும். அதற்கடுத்து தான் இரண்டாவது மெய் எழுத்தும் அதன் வர்க்கம், அடுத்து மூன்றாவது மெய் எழுத்தும் அதன் வர்க்கமும் சொல்லி எனது இறுதி மெய் எழுத்து வரைக்கும் வரணும். ஆனா இங்க இன்னு இருக்கனால இது மெய் எழுத்து தான், ஆனா இது இறுதியில் வரக்கூடிய மெய் எழுத்து. ஏன்னா மெய்யும் அதன் வர்க்கமும், அப்ப முதல் மெய் எழுத்தான இக்கும் அதன் வர்க்கமும் இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்க அகம் அப்படின்ற சொல்ல இக்கு இல்லை, ஆனா அதனுடைய வர்க்கமான கா இருக்கு. சரிங்களா? அப்ப இதுதான் வந்து எனது முதல் எழுத்து, முதல் சொல். சரிங்களா? அடுத்து இரண்டாவது, மன்னிக்கணும், ஆயுத எழுத்து இங்கே இருக்கு பாருங்களேன், இதை நான் கவனிக்கல. அப்போ ஆயுத எழுத்து இருக்கக்கூடியதான் வந்து முதல், சரிங்களா? ஆயுத எழுத்து இருக்கக்கூடியதான் வந்து என்னது முதல் எழுத்தாக வரணும். அதற்கு அடுத்ததாக வந்து இக்கு என்ற மெய்யும் அதனுடைய வர்க்கமான கா வந்திருக்கு. அப்போ இது வந்து இரண்டாவது சொல்லா நம்ம வரிசைப்படுத்தணும். சரிங்களா? இரண்டாவது சொல்லா வரிசைப்படுத்தணும். மூன்றாவதா வந்து பார்த்தீங்கன்னா என்னது, இக்குக்கு அடுத்து கா ங ச ஞ டா நா தா நா பா மா யா ரா லா லா வா ரா. இந்த இர் பெரிய இர் சொல்லுங்களா, இந்த இரு இதனுடைய வர்க்கமான அறம் வந்திருக்கு. இது வந்து மூன்றாவது சொல்லா வரிசைப்படுத்தணும். சரிங்களா? அடுத்துதான் இந்த ராவை அடுத்தா இந்த இன்னு தொடங்கனால அந்த அன்புங்கிறது நான்காவது சொல்லா வரிசைப்படுத்துறோம். சரிங்களா? இன்னொரு முறை உங்களுக்கு இன்னொரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறேன். காடு, ஆடு, பாடு, மாடு இப்படின்னு சொல்லி ஒரு 4 சொற்கள் இருக்கு. நம்ம முதல்ல விதி போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னது, உயிர் எழுத்து இருக்கான்னு பார்க்கணும். இங்கே எங்கேயாவது உயிர் எழுத்து இருக்கா? ஆடு. அப்போ இதுதான் ஒன்று. அடுத்து இரண்டாவதா வந்து என்னது, அடுத்தது பார்த்தோம்னா அடுத்து வேற எங்கேயா உயிர் எழுத்து இருக்கா? இல்லை. அப்போ அதை விட்டுறணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணணும், மற்ற இருக்க சொல்ல முதல் எழுத்து பார்க்கணும். முதல் எழுத்து ஆயுதம் உயிர் வரல, அடுத்து ஆயுதம் வராது. அடுத்து இந்த என்னது, மெய்யும் வராது. அப்போ முதல் மெய்யும் அதனுடைய வர்க்கம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மெய் இல்லை, ஆனால் முதல் மெய்யினுடைய வர்க்கமான கா இருக்கு. அப்போ இது வந்து 2. காக்கு அப்புறம் ஙா, ச, ஞ, ட, ந, த, ந, பா. பா வந்து மூன்றாவது, த, ந, பா, அதுக்கப்புறம் மா 4. இப்படி தான் நம்ம வரிசைப்படுத்தணும். சரிங்களா? இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். இது போல உயிர் எழுத்துக்களே வராமல் இருந்தாலும் இப்படி தான் வரிசைப்படுத்தணும். இதே இது 2 எழுத்து உயிர் எழுத்துல வரிசையா, இப்போ இருங்க, அடி, ஆடி, ஆட்சி, சரிங்களா, அவள், இப்படி ஒரு சொல் இருக்கு. அவில் நினைக்கிறேன், அவில் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னா இப்போ இதை வரிசைப்படுத்தும் பொழுது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலில் வரக்கூடிய உயிரெழுத்து என்னது, ஆ. அப்போ ஆ வந்து 2 இடத்துல இருக்கு. அப்போ இது ரெண்டையும் மட்டும் கன்சிடர் பண்ணணும். இந்த 2 சொற்களை மட்டும் அடியும் அவிலும் மட்டும் கன்சிடர் பண்ணணும். அப்போ இரண்டாம் எழுத்து பார்க்கணும். இரண்டாம் எழுத்து என்னது, ஃபர்ஸ்ட் இங்கே டி இருக்கு, இங்கே வி இருக்கு. அப்போ எந்த மெய்யும் அதனால வர்க்கம் முன்னாடி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டகரம் இருக்கு இல்லையா, இட்டு, அப்போ அதனுடைய வர்க்கமான டி வந்து முன்னாடி வரும். அப்போ இந்த அடிங்கிற சொல் தான் வந்து ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து இரண்டாவதா வந்து அவளுங்கிற சொல் வரும். ஏன்னா நம்ம இந்த எழுத்து இருக்கனால அப்போ இது ரெண்டை மட்டும் தான் முதல்ல எடுத்துக்கிறோம், மற்ற இது ரெண்டையும் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா முதல்ல இது ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணணும். இது ரெண்டையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த நெடில் எழுத்துக்கு நம்ம அடுத்த சொல்லுக்கு போகிறோம். 1 2 போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆட்சின்னு இருக்கு. அப்ப இந்த சொல்லுல இந்த இரண்டு சொற்கள முதல் எழுத்து ஒன்று போல இருக்கு. அப்ப இதுல எது மூணாவதா வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெய்யும் அதன் வர்க்கமும் அப்படிங்கறதுனால ஆட்சியில வந்து இந்த இட்டு இருக்கக்கூடிய ஆட்சிங்கிற சொல்லு தான் மூன்றாவதாக வரணும். அடுத்துதான் அதனுடைய வர்க்கமான ஆடி இருக்கக்கூடிய நான்காவது சொல் வரணும். அப்ப அடி, அவிழ், ஆட்சி, ஆடி இந்த வரிசையில தான் வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். சரிங்களா? இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு கூட பார்ப்போம். இஃது, ஈவு, அசை, ஆசை. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நீங்க எளிமையாகவே வரிசைப்படுத்துறீங்க. ஏன்னா முதல் எழுத்து பார்த்தாலே போதும். ஃபர்ஸ்ட் ஆ வந்திருக்கனால இது வந்து 1, அடுத்து ஆ வந்து 2, அடுத்து ஈ வந்து 3, அடுத்து ஈவுங்கிறது 4. சரிங்களா? இன்னொரு எடுத்துக்காட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே இது புரிஞ்சிடும். ஈட்டி, ஈகை. சரிங்களா? அடுத்து ஈட்டி, ஈகை, ஈ, இன்பம், இகழ். இப்படி சொற்கள் இருக்கு. இப்ப இதுல வரிசைப்படுத்தும் பொழுது முதல் விதி என்னது? உயிரெழுத்து வந்திருக்கான்னு பார்க்கணும். எங்க வந்திருக்கு? எல்லாமே உயிரெழுத்து வந்திருக்கு. அடுத்து ஆ இல்ல, ஆ இல்ல, ஈ வந்திருக்கு. ஈ வந்து இரண்டு இடங்கள்ல வந்திருக்கு. அப்ப இந்த இரண்டு சொற்களை தான் நம்ம முதலில் வரிசைப்படுத்தணும். இரண்டு சொற்களும் முதல் எழுத்துக்கள் வந்து ஒன்று போல இருக்கு. அப்ப இரண்டாம் எழுத்து போகணும். இரண்டாம் எழுத்துல வந்து முதலில் வரக்கூடிய மெய்யான இக்கு வந்திருக்கா எங்கேயாவது? இல்ல. ஆனா அந்த இக்கினுடைய வர்க்கம் வந்திருக்கா? வந்திருக்கு, இகழ். அப்ப அதுதான் வந்து முதல் சொல். சரிங்களா? அடுத்து பார்த்தா அடுத்து வரக்கூடிய இன்னுங்கிற இறுதியான மெய்யெழுத்தும் வந்திருக்கு. அப்ப அது வந்து இரண்டாவது சொல். சரிங்களா? இப்ப இது ரெண்டை முடிச்சிட்டோம், இன்பத்தையும் இகழையும் முடிச்சிட்டோம். அதற்கு அடுத்து தான் வந்து மூன்றாவது இருக்கக்கூடிய ஈட்டி, ஈகை, ஈங்கிற சொல்லுக்கு போகணும். இதுல பார்த்தா முதல் எழுத்துக்கள் எல்லாமே ஒன்று போல இருக்கு. ஆனா இந்த ஈங்கிறது உயிர் முன்னாடி இருக்கனால அப்ப இது வந்து மூன்றாவது சொல்லாயிரும். சரிங்களா? இதை வந்து மூன்றாவது சொல்லாயிரத்தணும். அதற்கப்புறம் இந்த இரண்டு சொற்களுக்கும் நம்ம பார்க்க போறோம், ஈட்டிக்கும் ஈகைக்கும். இதுல இந்த முதல் எழுத்துக்கள் எல்லாம் ஒன்று போல இருக்கிறதுனால இரண்டாவது எழுத்து பார்க்கும் பொழுது முதல் மெய்யெழுத்தான இக்கினுடைய வர்க்கமான கை வந்திருக்கனால ஈகைங்கிற சொல் வந்து நான்காவது சொல்லாகும், ஈட்டிங்கிற சொல் வந்து ஐந்தாவது சொல்லாகும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவே புரிஞ்சிருக்கும். அதாவது பிரிப்பாங்களே, அதாவது இரண்டு சொற்களுடைய முதல் எழுத்துக்கள் வந்து ஒன்று போல வந்தால், மூன்று சொற்களுடைய முதல் எழுத்துக்கள் ஒன்று போல வந்தால் நம்ம எந்தெந்த சொற்களை முதல் வரிசைப்படுத்தணும் அப்படின்னு பார்த்துட்டோம். அப்ப இரண்டு சொற்களுக்கு வந்து முதலில் வந்தால் அந்த இரண்டு சொற்களை தான் முதல்ல வரிசைப்படுத்தணும். ஏன்னா மற்றதுக்கு வந்து வேற வேற எழுத்துக்கள் இருந்தால் அதை வந்து கன்சிடரே பண்ணக்கூடாது. நம்ம முன்னுரிமை தர வேண்டியது என்னது? முதலில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்களுக்கு நம்ம முன்னுரிமை தரணும். சரிங்களா? இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில வந்து நம்ம ஒரு முறை வந்து வரிசைப்படுத்தினோம்னா இந்த கிளாஸ் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இப்ப பாருங்க, கடி, காடி, படி, பாடி, பசு, சரிங்களா, காசு, பாக்கு, அடுத்து மஞ்சு. இத்தனை சொற்கள் இருக்கு. எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 சொற்கள் இருக்கு. இந்த 8 சொற்களையும் நம்ம வரிசைப்படுத்த போறோம். முதல் எழுத்து பாருங்க, உயிர் எழுத்து இருக்கா? இல்ல. அடுத்து உயிர்க்கடுத்து ஆயுதம் இருக்கா? இல்ல. அடுத்து மெய் இருக்கா? இல்ல. உயிர்மெய் தான் இருக்கு. அப்ப உயிர்மெய்ல முதலில் வரக்கூடிய உயிர்மெய் என்ன வரணும்? கா, கா, காலேருந்து கா, கி, கீ, கு அப்படின்னு சொல்லி கவ் வரைக்கும் வரணும். அப்ப அந்த வரிசையில இருக்கக்கூடிய சொற்களை வந்து முதல்ல வரிசைப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னது? கா இருக்கு. அப்ப இது வந்து 1. அடுத்து வந்து கா இருக்கா? இந்த கா இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்ப இதுல எது சார் ரெண்டாவதா நம்ம எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் எழுத்து ஒன்று போல இருந்தால் நம்ம இரண்டாவது எழுத்து பார்க்க போறோம். அப்ப இரண்டாம் எழுத்துல எந்த மெய்யும் அதன் வர்க்கம் முன்னாடி வரும் அப்படின்னா இச்சு அப்படிங்கிற மெய்யை அடுத்துதான் வந்து இட்டு வரும். அப்ப சுவை அடுத்துதான் வந்து என்னது? டீ வரும். அப்ப இந்த காசுங்கிறது தான் இரண்டாவது சொல், காடிங்கிறது மூன்றாவது சொல். முடிஞ்சுங்களா? அடுத்து பார்த்தா நம்ம பா வரிசையை பார்க்க போறோம். ஏன்னா தா நா பா, பாக்கு அடுத்தா மா வரும். அதனால பா வரிசை பார்த்தா 1 2 3 4 சொற்கள் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படியும் இந்த பசுவும் இருக்கு. இதுல வந்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்று போல இருக்கிறதுனால இரண்டாவதா இருக்கக்கூடிய எழுத்து பாத்தீங்கன்னா இச்சு, அதனுடைய வர்க்கமான சு வந்து முன்னாடி வரும். அப்ப இது வந்து என்னது? இதுதான் வந்து நான்காவது. சரிங்களா? இதுதான் வந்து என்னது? பசுங்கிறது நான்காவது, படிங்கிறது ஐந்தாவது. சரிங்களா? படிங்கிறது ஐந்தாவது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பா வரிசையில 2 சொற்கள் இருக்கு. ஒன்று பாடி, பாக்கு. இதுல பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்று போல இருக்கிறதுனால இரண்டாவதா மெய் வந்து இக்கு வந்திருக்கு. அப்ப இதுதான் வந்து ஆறாவது எழுத்து. சரிங்களா? பாடிங்கிறது ஏழாவது எழுத்து, பாவை அடுத்து மாவர்னால மஞ்சு அப்படிங்கிறது எட்டாவது எழுத்து. இந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம என்னது அகர வரிசை அப்படிங்கிறத வரிசைப்படுத்துறோம். சரிங்களா? இந்த முறையை வந்து நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுட்டு ஒரு 2 முறை 3 முறை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்ப இனிமேல் வந்து ஆயுத எழுத்து வந்துச்சுன்னா அதை எப்படி வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிற முறை வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். மூன்றே மூன்று விதி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலில் உயிர் எழுத்தை வரிசைப்படுத்தணும், அடுத்து ஆயுத எழுத்தை வரிசைப்படுத்தணும், அடுத்து மெய்யும் அதன் வர்க்கமும். சரிங்களா? அதே போல முதல் எழுத்து ஒன்று போல வந்தால் இரண்டாம் எழுத்தை பார்க்கணும், இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தால் மூன்றாம் எழுத்தை பார்க்கணும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தரேன், அதை நீங்கள் சொந்தமாக வந்து எனது அசம்பிள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரியான எவ்வளோ சிக்கலான நேரத்துலையும் கூட வந்து உங்களுக்கு அகர வரிசை வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக போட்டுடலாம். என்ன மாதிரி சொற்கள் இருந்தாலும் நீங்கள் அதை கரெக்டாக வரிசைப்படுத்தலாம். ஏன்னா அகர வரிசையிலேருந்து கண்டிப்பாக 2 அல்லது 3 கேள்விகள் வந்து உறுதியாகவே வரும். இதற்கான நேரத்தை வந்து நம்ம அதிகமாக செலவழிக்க வேண்டியதே இல்லை. சரிங்களா? எக்ஸாம்பிள்ஸ் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. தினகரன், தினத்தந்தி, சரிங்களா, தினமலர், அடுத்து தின புயல், தீக்கதிர். சரிங்களா? இந்த 5 சொற்கள் கொடுத்துருக்கேன். இந்த 5 சொற்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள். வரிசைப்படுத்தி பார்த்துட்டு சரியான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து அடுத்த வீடியோ போடும் பொழுது இதற்கான விடையை வந்து சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏதாவது குறைகள் இருந்தாலோ உங்களுக்கு வேறு ஏதாவது வகுப்புகள் நடத்தணும் அப்படின்னாலோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை உங்களுக்கு நடத்தி கொடுக்குறேன். சரிங்களா? தமிழில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த பாடங்களை வந்து உங்களுக்கு எடுத்து நடத்துகிறேன். அடுத்தடுத்து வந்து நம்ம சந்திப்பிள்ளை வல்லினம் மிகு மிகாலாம் வீடியோக்கள் போடுறோம், அதையும் பாருங்கள். இதற்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கட்டாய தமிழ் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு 100 கேள்விக்கான விடை விளக்கங்களை வந்து எனது 3 பாகமாக போட்டிருக்கேன். மீண்டும் அந்த அடுத்தடுத்து வந்து மீதி இருக்கக்கூடிய ஒரு 45 தேர்வுகள் வந்து கட்டாய தமிழ் தேர்வு நடைபெற்றிருக்கு. அதையுமே வந்து எனது ஆன்சரு வித்து அதுக்கான விளக்கம், 4 ஆப்ஷன்ஸு, அதனுடைய சம்மந்தப்பட்டது, இது எதனால் வந்து இந்த வேறுபடுது, எதனால் இந்த விடை வந்து கரெக்டான விடை அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாகவே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? சும்மா கேள்வி வாசித்தோம் ஆன்சர் வாசித்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷனுக்கும் அந்த விடைக்கும் என்ன வேறுபாடு, அந்த 4 ஆப்ஷன் சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் இருந்தால் அதையுமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ ஒரு கேள்வி வந்து நம்ம அதில் பார்த்தோம்னா அந்த ஒன்னோட சேர்ந்து 4 ஆப்ஷன் தொடர்பான செய்திகளும் பார்க்கறனால ஒரு கேள்வி ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிற இடத்துல நீங்கள் 4 தகவல் தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.